Hi friends, ரெண்டு நாளாக நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்காது, ரெண்டு சேனல்லையுமே சரி. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூடியூப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு கனவு இருக்கும். ஸோ எனக்கும் அந்த மாதிரி யூடியூப்பில் கனவு இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங் யூடியூப்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் போயிடுச்சு. ஸோ நிறைய சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் எந்த மாதிரியான வீடியோ போடணும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்னா என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஸோ நமக்கு வர்ற விஷயத்த யூடியூப்ல சொல்லணும். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நம்ம யூடியூப்ல சொல்லணும், தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன தெரியும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எனக்கு புரிய வந்துச்சு. டெய்லியும் நம்ம ரெஸ்லிங் பார்ப்போமே, ஸோ ரெஸ்லிங்கை பற்றியே ஒரு சேனல் ஆரம்பிச்சா எப்படி, ஸோ நம்மள மாதிரி ரெஸ்லிங் பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேனலையும் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஜனவரி 23ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு ஸோ 1 இயர் ஆனிவர்சரி வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டாடினேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனா ஸோ இந்த ஐ ஐக்கானில் நான் தரேன், அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அந்த டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா சாரி என்னோட கடைசி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எனக்கான அப்ரிசியேஷன் யூடியூப்ல கிடைக்கல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் தரல, என்ன ரீசன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரல, பெண்டிங்லேயே நிற்கிது அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ரெண்டு விஷயம் கிடைச்சிருக்கு. ஸோ நான் எதிர்பார்க்காத விஷயம், எப்பவுமே நைட்டு தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எவ்வளோ வியூஸ் போகுது, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நான் தூங்குவேன். ஸோ காலையில் எழுந்தோனோ அந்த மாதிரி தான் முதல்ல ஃபோனை எடுத்து நெட் ஆன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எவ்வளோ வியூஸ் இருக்குது, எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது, ஸோ ஏதாவது யூடியூப்லேருந்து மெயில் வந்திருக்கா, ஸோ மானிடைசேஷன் வந்துடுச்சா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு காலையில் எழுந்தோடனே அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் எடுத்து நான் பார்க்கவே இல்லை. ஸோ ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன். ஸோ ஒரு விஷயம் கிடைச்சிது, நான் அதை வந்து கடைசியாக சொல்கிறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக சர்ப்ரைஸாக சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு சேனலும் 1 lakh subscriber reach பண்ண உடனே யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவார்டு தருவாங்க. ஸோ அந்த அவார்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேர் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுவாங்க. அந்த அவார்டு எனக்கும் ரொம்பவே முக்கியமான அவார்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவார்டுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த அவார்டு நமக்கு கிடைச்சிடாதா, ஒரு சில்வர் ப்ளே பட்டன் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி ஸோ அவங்க நமக்கு ஒரு அவார்டு தர மாட்டாங்களா, அந்த அவார்டை நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டில் போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் நான் அந்த ஆஃபீஸ்க்கு ஃபோன் போட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அவார்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ அந்த அவார்டை வாங்குறதுக்காக காலையில் பாண்டிக்கு போனேன். அதனால தான் எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரா பார்க்க முடியல. ஸோ அதுக்கான ரிவ்யூவும் போட முடியல. பாண்டிக்கு போனதுக்கப்புறம் அது என் கைக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் திரும்பவும் விழுப்புரம் வந்துட்டேன். விழுப்புரம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவார்டை ஸோ அவரே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கொடுத்து அமிச்சாரு. ஸோ அந்த அவார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் முன்னாடி ஸோ முதல்ல அந்த அவார்டை அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவார்டை அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க அவார்டை பார்க்கலாம். இந்த அவார்டு ஸோ இந்த அவார்டு எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்ச நாள்லாம் வந்து ரொம்ப அதிகம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் பார்ப்பாங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து யூடியூப் நமக்கு இந்த அவார்டை கொடுக்குமா, நான் இதெல்லாம் தொட்டு பார்ப்பனா பிரித்து பார்ப்பனா அப்படின்லாம் கூட வந்து எதிர்பார்க்கல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் World Wrestling Tamil. எனக்கு இன்னமும் அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச சேனல். ஸோ நமக்கு பிடிச்ச விஷயத்த நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சொல்லுவோம். ஸோ அதுக்கு கொடுத்த முதல் அவார்டு. ஸோ அந்த சேனலுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 lakh subscribe 1 lakh 1 year செலிப்ரேஷனில் சொல்லியிருப்பேன். ஸோ அன்னைக்கு இது வந்து இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஸோ அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எதிர்பார்க்காத ஒரு நாளில், ஸோ நான் எதிர்பார்க்காத ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடச்சிது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் முன்னாடி நான் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். ஸோ வாங்க இதை போய் அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ ஓகே காய்ஸ், கிட்டத்தட்ட பல நாள் கனவு, ஸோ ஒரு வருஷத்துக்கு கனவு அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ளே பட்டன்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்ச காலம்லாம் வந்து இருக்குது. ஏன் கடைசியாக சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட இந்த சேனல் இது எனக்கு கிடைக்காது, ஸோ இது இவ்வளோ ரீச் பண்ணியும் இது வந்து நம்ம கிடைக்க போகிறது இல்லை அப்படின்னு நினச்சேன். ஸோ இப்போ முதல்ல உங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ண போகிறேன். எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு ஸ்பான்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க, மேலே அடிச்சுட்டான். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் கங்க்ராச்சுலேஷன் பண்ணி, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 lakh subscriber reach பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபோட CEO வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு சைன் ஒன்று போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ நமக்கான ஒரு அப்ரிசியேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு வாரமாக வைக்கலாம். நான் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதை படித்து காமிக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு தேங்கிங் ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 1 lakh subscriber reach பண்ணியிருக்கீங்க, அதுக்காக நம்மளை வாழ்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்த ஸோ யூடியூப் ப்ளே பட்டன்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. So passed to World Wrestling Tamil for passing 1 lakh subscriber அப்படின்ற மாதிரி யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைக்குமான்னு நினச்ச காலம் வேறு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஓகே, பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழில் முத முதல்ல ஒரு ரெஸ்லிங் சேனலுக்கு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன் கொடுத்துருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த அவார்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் யாருக்கு டெடிகேட் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் இப்போ ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னால் தான் கிடைச்சிது. ஸோ எனக்கு மட்டும்தான் கிடைச்சிது அப்படின்னு நான் சொன்னால் அது தப்பு. ஸோ இந்த சேனல்ஸ் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணி ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர்லேருந்து இப்போது 1,70,000 சப்ஸ்கிரைபர். ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸை மட்டும் மெயின் பண்ணி, ஸோ ஒரு WWE அப்படின்ற ஒரு யூஎஸில் இயங்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸை மட்டும் மெயின் பண்ணி ஸோ 1,70,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாரோடையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அவார்டை பகிர்ந்துக்கிறேன். ஸோ உங்களோட அவார்டு இது, நீங்கள் இல்லைன்னா இந்த அவார்டு கிடையவே கிடையாது. இது இல்லாமல் ரெஸ்லிங்கை பார்க்குறவங்களும், ஸோ ரெஸ்லிங்கை பற்றி பேசுகிறவங்களும், ஸோ ரெஸ்லிங் சேனல், ஸோ தமிழில் நிறைய ரெஸ்லிங் சேனல்ஸ் இருக்குது. ஸோ அவங்களோடய வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ தமிழில் இருக்க நிறைய wrestling channel 1 lakh subscriber reach பண்ணணும். ஸோ தமிழில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கை பற்றி பேசணும். எனக்கு ரொம்ப ஆசையான, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ரெஸ்லிங். ஸோ அதுக்கு இந்த ஒரு அவார்டு கிடைச்சது, ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. So இது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா கிடைக்காத நினச்சி இப்போ என் கையில் இருக்குது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒன்று இந்த ப்ளே பட்டன், இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதை நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல மாட்டேன். ஸோ அந்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். நம்மளோட Wrestling Crazy சேனலோட லிங்க் கீழே இருக்குது பார்த்தீங்களா. அந்த லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ 1 2 3ன்னு சொல்லுவேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு பயங்கரமான ஒரு மரண மாஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ என் கூட இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலுக்கு வாங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் இப்போ 3 2 1 கிளிக் சொல்லுவேன். அப்போ வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். 3 2 1 அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள்.